வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ரேவதி வந்து ஒரு பக்கம் கதறி கதறி அது இந்த வீட்டை விட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூரமா போயிட்டாங்க, தூரத்து நாட்டுக்கு போயிட்டாங்க. இப்ப என்னடா நடக்க போகுது, இதுக்கு மேல இந்த பிரச்சனை திரும்ப வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளோட போயின்னு இருக்கு. இந்த கேள்விகளுக்கு மத்தியில நிறைய ட்விஸ்டுகள்லாம் இருக்குங்க. அப்படி என்னடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து கரெக்டா இப்படி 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 இப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அந்த வீட்டுல அந்த பிரச்சனை ஓய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம திடீர்னு இந்த கேடு கெட்டவன் எதுக்கு இந்த வீட்டை விட்டு போனான் அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை புடிச்சுன்னு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே சமயத்துல ஒரு பக்கம் கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க. தான் தாய்க்கும் மேலாக நம்மளை என்னடா வச்சு பார்த்த நம்ம ரேவதி அம்மா வீட்டுல இல்ல, என்ன பண்ணா, எதனால போனாங்க, அவங்கள தேடவும் முடியல, தேட போகவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுதுன்னு இருக்காரு. ஒரு பக்கம் கௌதம், மறுபக்கம் அஞ்சலி துடிப்போட இருக்காங்க, மறுபக்கம் தான் தோழியை பறி கொடுத்த முறை அப்படின்னு சொல்லிட்டு சோகத்துல ஒரு பக்கம் நம்ம ஜானகி சாப்பிடாம உட்கார்ந்து இருக்காங்க. நம்மளால தான் போயிட்டாலா, நாம தான் தப்பு பண்ணிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்துல ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. சரி அப்படியெல்லாம் யோசிச்சாலும் அதே சமயத்துல மறுபக்கம் மாசு மரணம் டப்ப தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா நம்ம அர்ஜுன் மாசம் ஒரு என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ட்ரி பின்னாடியே நம்ம ரேவதியும் வராங்க. ரேவதி அப்படியே சும்மா கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. என்ன பேசுறது என்ன பேச கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இன்னும் நிறைய பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. சரி இப்படி போலாமா அப்படி போலாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்க, அதே சமயத்துல கரெக்டா இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து கொல்ல காண்ட இருக்காங்க, மவனை கொல்லாம விட மாட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. சரி இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் சுமூகமா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் இதெல்லாம் ஒரு பக்கம் போகாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இதுக்கெல்லாம் ஒரே ஒரு முடிவு தான், எதனா ஒண்ணு பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா ஒரு பக்கம் யோசனை இருக்காங்க. அதே சமயத்துல கரெக்டா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து வராரு. வந்து கரெக்டா ரேவதி அம்மா பார்த்தா, எதுக்குமா என்னை விட்டுட்டு போனீங்க, ஏமா போக பாத்தீங்க, இந்த அஞ்சலி என்ன கரெக்டா தெரியுமா, உன்னை விட்டுட்டு போனாலே உங்க அம்மா அவளும் ரேவதி ரெண்டு ஒண்ணு தானே, அவளும் பாதியில விட்டுட்டு போயிட்டா இவளும் பாதியில விட்டு போயிட்டா, உங்க அம்மாவுக்கே நீ கவலைப்படல, இவளுக்கு எதுக்குடா கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கற. இந்த நேரத்தை நான் என்ன பதில் சொல்ல முடியும், நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு ஒரு பக்கம் ரேவதிக்கு. என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாம புரியாம அறியாம போயிட்டேன், இதுக்கு மேல நான் போக மாட்டேன் உன்னை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, அதே சமயத்துல அர்ஜுன் ஓரமா போயின்னு இருந்தாங்க. அப்ப மைக்கம் போட்டு கீழே வந்துட்டாங்க. எனக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியல, அவங்க தண்ணி தெளிச்சு எழுப்புன அப்போ வந்து இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொன்னாங்க. எனக்கு மனசு கேட்கல, உடனே அவங்கள கூட்ட சட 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 விட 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 இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விரிவாக்கமா ஒரு பக்கம் சொல்லி முடிச்சிட்டாங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல SSK அந்த கேடு கெட்ட ஒரு பக்கம் அந்த வீட்டுக்குள்ள திரும்ப காலடி வைக்க வராங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டேய் உங்க வீட்டுக்குள்ள எனக்கு ஆகாதவன் எனக்கு வேண்டிய ஒருத்தி இருக்கடா, அவன் எனக்கு வேணும்டா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. யாரடா சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ரேவதி அவன் என்னோட பொண்டாட்டிடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்ட விடுறாங்க. அடா படுபாவி டேய், ஏதோ சொல்லக்கூடாதுன்னு சொன்னா அதை சொல்லிட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க ஒரு பக்கம். என்னடா வீடு இனிமேதான் ரணகோலமாக போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.